வணக்கம். மதுரை கீரைத்துறை மேலத்தோப்பு பகுதியை சேர்ந்த இளம்பெண் தான் திலகவதி, வயது 32. இவருடைய அண்ணன் தான் தமிழ்ராஜ், வயது 41. தமிழ்ராஜ் அதே பகுதியில் ஆட்டோ ஓட்டி பிழப்பு நடத்திட்டு வராரு. தமிழ்ராஜ் தன்னுடைய தங்கையான திலகவதியை இராணுவத்தில் பணியாற்றக்கூடிய கண்ணன் என்பவருக்கு திருமணம் செய்து கொடுத்திருக்காரு. தற்போது இந்த தம்பதிகளுக்கு 2 ஆண் குழந்தைகள் இருக்கு. கணவன் இராணுவத்தில் பணியாற்றி வர்றதால தனிமையில் இருந்த திலகவதிக்கு சில மாதங்களுக்கு முன்பு மதுரை ஜெய்ஹிந்துபுரம் பகுதியை சேர்ந்த ராகவேந்திரன் என்புடன் அறிமுகமாயிருக்கு. இந்த அறிமுகம் நாளடைவில் நட்பாக மாறி திரும்ப கள்ளக்காதலாக மாறி இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்திருக்காங்க. கணவன் இராணுவத்தில் இருக்கிறதால இவங்களுக்கு எந்த விதமான இடையூறும் இல்லாமல் நினைச்ச போதெல்லாம் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்திருக்காங்க. இந்த விஷயம் எப்படியோ இராணுவத்தில் இருக்கக்கூடிய திலகவதியுடைய கணவனான கண்ணனுக்கு தெரிய வந்திருக்கு. அவர் தன்னுடைய மனைவியுடைய தகாத உறவை கண்டிச்சிருக்காரு. ஆனால் மனைவியான திலகவதியோ கணவனுடைய பேச்சை கேட்காம தொடர்ந்து தன்னுடைய கள்ளக்காதலன ராகவேந்திரனுடன் நெருங்கி பழகி வந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் வெறுத்து போன திலகவதியுடைய கணவனான கண்ணன் தன்னுடைய மனைவியை விவாகரத்து செய்யணும் அப்படிங்கிற முடிவுக்கே வந்துட்டார். இந்த விஷயத்தை திலகவதியுடைய அண்ணனான தமிழ்ராஜுக்கு தெரிய வந்திருக்காரு. இதை கேட்டு அவர் அதிர்ச்சி அடைந்திருக்காரு. அதுக்கப்புறம் தான் திலகவதியுடைய தகாத உறவே அவருடைய அண்ணனான தமிழ்ராஜுக்கு தெரிய வந்திருக்கு. இதனால் அதிர்ச்சி அடைந்த அவர் தன்னுடைய தங்கையான திலகவதியுடைய தகாத உறவை கண்டிச்சிருக்காரு. ஆனால் தன்னுடைய கணவனான கண்ணனுடைய பேச்சையும் திலகவதி கேட்கல, தன்னுடைய அண்ணனான தமிழ்ராஜுடைய பேச்சையும் அவர் கேட்கவே இல்லை. திலகவதி தொடர்ந்து தன்னுடைய கள்ள தொடர்பில் இருந்து வந்திருக்காங்க. அடிக்கடி தன்னுடைய காதலனோட தனிமையில் சந்தித்து வந்திருக்காங்க. இதனால் ஆத்திரமடைந்த தமிழ்ராஜ் திலகவதியுடைய வாக்குவாதம் ஏற்பட்டிருக்காரு. இது அடிக்கடி இந்த வாக்குவாதம் நடந்துக்கிட்டே வந்திருக்கு. ஆனால் நேற்று நடந்த இந்த வாக்குவாதமானது அவருக்கு அண்ணனுக்கு கடும் ஆத்திரத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதனால் அவர் வீட்டில் இருந்த கயிற்றை எடுத்து திலகவதியுடைய கழுத்தை நெரித்து கொலை செய்திருக்காரு. அதன் பிறகு தங்கையை தூக்குமாட்டி இருந்தது போல செட்டப் செய்துவிட்டு அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டார். இதையடுத்து அக்கம் பக்கத்தினர் காவல்துறையினருக்கு கொடுத்த தகவலின் பேரில் சம்பவத்துக்கு விரைந்து வந்த கீரைத்துறை காவல்துறையினர் கயிற்றில் தொங்கப்பட்டிருந்த திலகவதியுடைய சடலத்தை மீட்டு உடற்கூறு ஆய்வுக்காக அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. இதைத் தொடர்ந்து கொலை குறித்து வழக்கு பதிவு செய்து தலைமறைவாக உள்ள தமிழ்ராஜையும் கீரைத்துறை காவல்துறையினர் வலைவீசி தேடி வராங்க. இந்த சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு.